Hi friends, welcome back to Aadhi arivom channel. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, இந்த பனை ஓலையை வச்சு எப்படி இந்த சின்ன சின்ன கூடைகள் பின்னுறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். நாங்கள் ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அந்த ஊரில் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கை தொழில்கள் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதில் ஆண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கடலுக்கு போகிறது, மீன் பிடிக்கிறது, வலை பின்னுறது, வலை அடுக்கிறது, சங்குகள் சேகரிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பனை ஓலையை வச்சு நிறைய கூடைகள் செய்கிறது, முறம் செய்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்கள போய் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ஆசைப்பட்டு வீடியோ எடுத்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள நிறைய பேரை பார்க்கும்போது இது அவங்களுக்கு ஒரு தொழில் மாதிரி. அதாவது இவங்க என்ன அப்படின்னா, ஒரு நூறு கூடை பின்னாங்க அப்படின்னா அதுக்கு அந்த நூறு கூடைக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்களாமா. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவங்க அந்த பனை மரத்தில் போய் இந்த ஓலையை வந்து வெட்டிட்டு வந்து அதை அழகாக காய வச்சுட்டாங்க. காய வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கூடை பின்ன ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாங்கள் பாதியில் தான் நான் அந்த வீடியோ எடுக்க போனதுனால என்னால் ஃபுல்லாக அதை கவர் பண்ண முடியல. ஆனால் அவங்க பின்னுனதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றா எடுத்தேன். அவங்க நிறைய பின்னி வச்சுருந்தாங்க. அதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு காட்டும்போது சின்னதாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஆல்ரெடி பின்னி வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்போ எனக்கெலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கை தொழில் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பின்னின கூடை ஒன்று. ஸோ அங்கே உள்ளவங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி இந்த கூடைகள் ஏன் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இதை மாதிரி செய்ய சொல்கிறாங்களாமா. அதாவது முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கீஸ் பையில், அதாவது இந்த பாலித்தீன் பையில் தான் இந்த செடியெல்லாம் வச்சு விற்றுட்ருக்காங்கல்ல. ஸோ அந்த பாலித்தீன் பை வந்து இத்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் ஆகுது அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி பனை ஓலையில் செய்யும்போது இது ஈஸியாக என்னவாகும் அப்படின்னா மடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த செடிக்கு இது உரமாகவும் போகும் அப்படிங்கிறதுக்காண்டி அங்கே உள்ள மக்கள் எல்லாருக்குமே இது ஒரு தொழிலாக கற்றுக் கொடுத்து ஸோ எல்லாருமே இதை வந்து செய்கிறாங்க. நிறைய வீட்டுக்கு நாங்கள் போனோம். பட் நான் ஒன்று தான் எடுத்தேன். இதை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்மளும் கைத்தொழில் ஒன்று கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பவும் நல்லா இருக்கலாம்.